ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, எப்பொழுதும் போல தான் இன்றைக்கி ஒரு டாபிக் எடுத்து பேச வந்துள்ளேன். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் என் மனதில் பட்டதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதுவும் இந்த காலத்தில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம்னா குழந்தைகள் வழிமாறி சென்று விடுவார்கள். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதனால் பெற்றோர்கள் இந்த காலகட்டத்தில் நமக்கு டைமே இருக்கிறதில்ல. குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ்க்கு டைம் இருக்கிறதில்ல. ஏன்னா ரெண்டு பேருமே நம்ம வேலைக்கு போகிறதுனால குழந்தைங்களோட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியல. இருந்தாலும் கஷ்டம்தான். குழந்தைகள் ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி குழந்தைகளிடம் கழிக்க வேண்டும். சரியா? இதில் ஒரு 5 வழிமுறைகள் நிறையா இருக்குது. ஒரு 5 வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடியே நிறைய சொல்லியிருக்கேன். குழந்தைங்களோட நிறைய நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். டியூஷனுக்கு அனுப்புறதை விட நம்ம வீட்டில் உட்காந்து 1 மணி நேரமாவது குழந்தைங்களோட ஸ்டடீஸில் நம்ம கவனம் செலுத்தணும். இதுக்கு படிச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஓரளவுக்கு படிச்சிருந்தாவே போதும், குழந்தைகளை ஸ்டடீஸில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ ஒரு 5 வழிமுறைகளை குழந்தைங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது சொல்வாங்க, 5இல் வளையாதது 50இல் வளையாது. இப்போது இந்த குழந்தை பருவத்திலேயே குழந்தைங்களுக்கு சில அறிவுரைகள், சில பழக்க வழக்கங்களை நம்ம சொல்லி கொடுத்தாலே அவங்க வாழ்நாளே அதை சிறப்பாக கடைபிடித்து போவாங்க. சொல்லுவாங்க இல்லையா, பசு மரத்தாணி போல் பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வயசில் நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயம் பசு மரத்தாணி போல் மனதில் ரொம்ப பதிஞ்சிடும். சரியா? இப்போ நம்ம சின்ன வயசில் என்ன சொல்லித்தரோமோ அவங்க மனசில் பதியும். அதனால தான் நம்ம குழந்தைங்களிடம் பேசும்போது நாகரிகமான முறையில் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க முன்னாடி நம்ம சண்டை போட்டுக்கிறது, பெரியவங்களை வந்து அவமரியாதையாக நம்ம பேசுறது, இதெல்லாம் குழந்தைகள் பார்க்கும்போது அவங்க மனதில் சில விஷயங்கள் பதியும். நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், நம்ம நடந்துக்கிற விதம் தான் குழந்தைகளுடைய வளர்ப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, அது ஒரு பக்கம் போகட்டும். குழந்தைகளை நன்றாக வளர்க்க சில வழிமுறைகளை நாம் குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே கற்றுக் கொடுக்க வேண்டும். 1, நேரத்திற்கு தூங்கி நேரத்திற்கு எழுந்திருக்க வேண்டும். சீக்கிரமாக தூங்கணும், காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும். குறைஞ்சது 6 மணிக்காவது குழந்தைகள் எழுந்திருக்க வேண்டும். அதுக்கு நாம் ஒத்துழைக்கணும். நாம் போய் கரெக்டான சரியான நேரத்தில் படுத்தாதான் குழந்தைங்க நம்மளோடு வந்து படுப்பாங்க. காலையில் சீக்கிரமாக எழுந்துப்பாங்க. லேட்டாக போய் தூங்கும்பொழுது குழந்தைங்களும் நம்மளோடு இருந்து லேட்டாக 11 மணி, 12, 1 மணிக்கு தூங்கி காலையில் எழுந்திருக்க முடியாது. அப்போது நாமும் குழந்தைங்களோட சீக்கிரமாக தூங்கி காலையில் குழந்தைகளை சீக்கிரமாக அதிகாலையில், அதிகாலைனா 6 மணிக்கு அவங்களுடைய டைம் எழுந்திருக்கும் பழக்கத்தை சிறு வயதிலேயே நம்ம வளர்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நேரத்துக்கு போய் தூங்கணும். ஃபோனு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு குழந்தைங்களோட நம்ம தூங்கணும். 1. இரண்டாவது, காலையில் எழுந்தவுடன் ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல வெத வெதப்பான சுடு தண்ணி நீர் பருக வேண்டும். இது எல்லாருக்குமே தெரியும். சில வீட்டில் ஃபாலோ பண்ணுவாங்க, சில வீட்டில் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பட் வெது வெதுப்பான நீரை குடிக்கும் பொழுது நம்ம வயிற்றில் பகுதியில் உள்ள சில கழிவுகள் ஈஸியான எளிமையான முறையில் வெளியே வரும். அப்போ காலையில் வெதுவெதுப்பான நீரை பருக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும். நேரத்துக்கு போய் தூங்க போயிட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டும். காலையில் வெதுவெதுப்பான நீரை பருக கற்றுக் கொடுக்க வேண்டும். சரிங்களா? மூன்றாவது, யோகா இல்லாட்டி அல்லது உடற்பயிற்சி செய்ய அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். ஒன்று யோகா செய்யலாம், இல்லாட்டி உடற்பயிற்சி செய்யலாம். ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் 15 நிமிஷம் டைம் இருந்தால் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அதை செய்யலாம். யோகா அல்லது உடற்பயிற்சி ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க காலையில் அது கவனம் செலுத்தணும். சரிங்களா? அதே மாதிரி செய்தித்தாள் வாசிக்கும் திறனை குழந்தைங்களுக்கு வளர்க்க வேண்டும். காலையில் நியூஸ் பேப்பர் படிக்கணும். எல்லாமே வாட்ஸ்அப்பில் வந்துடுது, எல்லாமே கூகுளில் வந்துடுது, எல்லாமே ஃபோனில் இருக்குது. நீங்கள் என்ன தான் மீடியா வந்து எவ்வளோ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாலும் நம்ம பேப்பரை வாங்கி படிக்கிறதுலையும் புக்ஸை படிக்கிறதுலையும் கவனம் செலுத்தணும். இது நம்ம குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலேயே பழக்க வேண்டும். சரிங்களா? அதே நேரத்தில் காலையில் எழுந்து படிக்கும்போது மனசில் பதியும். இந்த பழக்கத்தையும் மனதில் வச்சுக்க வேண்டும். ஒன்று, சீக்கிரமாக படுத்து சீக்கிரமாக எழுந்துக்கணும், வெதுவெதுப்பான நீரை பருக வேண்டும். மூன்றாவது, உடற்பயிற்சி செய்ய வேண்டும், இல்லாட்டி யோகா செய்யலாம். நான்காவது, வாசிக்கும் திறன் குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். வாயை திறந்து பசங்க படிக்க வேண்டும், குழந்தைகள் படிக்க வேண்டும். சிறு வயதிலேயே அந்த பழக்கத்தை உருவாக்கணும். செய்தித்தாளை படிக்கணும். செய்தித்தாளில் வரும் செய்திகளை, தலைப்புச் செய்திகளை பிள்ளைகள் படிக்கணும். எழுத்தை கூட்டியாவது படிக்கட்டும். தமிழும் படிக்கலாம், ஆங்கிலமும் படிக்கலாம். அதுக்கப்புறம் பாட புத்தகத்தை படிக்க வேண்டும். அப்படி படிக்கும்போது மனசில் சீக்கிரமாக பதியும். 4 முடிஞ்சதுங்களா? அஞ்சாவது, காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலை உணவை நம்ம வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாதுன்ட்டு மருத்துவர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா காலையில் சாப்பிட்ற உணவு தான் அந்த நாள் ஃபுல்லாக நம்ம வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும்னு சொல்கிறாங்க. அப்போ குழந்தைங்களுக்கு எவ்வளோ முக்கியம்? அந்த மூளை வளர்ச்சி அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், சுறுசுறுப்பை உண்டாக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம் காலை உணவு, ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்ட்டு மருத்துவரும் சொல்கிறாங்க, நமக்கும் தெரியும். அதனால பிள்ளைகளுக்கு காலை உணர்வை எந்த காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணவே கூடாது. சில நேரத்தில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க காலை உணவை எடுத்துக்கொள்வதே கிடையாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
பாராட்டக்கூடிய விஷயம். அதனால குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான காலை உணவை கொடுக்க வேண்டும். நல்ல பழங்கள், காய்கறிகள் அதெல்லாம் காலையிலே கொடுக்கும் பொழுது உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், மூளை அதிகமாக செயல்படும். நீங்கள் வேணால் காலை உணவு எடுத்துக்கலன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக உடம்பு ரொம்ப டயர்டாகிடும், சோர்வாயிடும். சரிங்களா? அதுவும் அந்த காலை உணவு சக்தி உள்ள உணவாக இருக்கணும், சத்து உள்ள உணவாக இருக்கணும். அதில் தான் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், விட்டமின் எல்லாமே இருக்கணும். நிறைய கலோரிஸ் இருக்கிற உணவுகளை குழந்தைகளுக்கு நம்ம சிறு வயதிலேயே கொடுத்து வந்தோம் என்றால் அவங்க பெரியவங்களை ஆகும்போது அவங்களே அதை பழக்கப்படுத்தி கொள்ளிடுவாங்க. சரிங்களா? அப்போது காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும், வெது வெதுப்பான நீரை குடிக்க வேண்டும், யோகா இல்லது உடற்பயிற்சி செய்ய வேண்டும், செய்தித்தாள்கள் அல்லது பாட புத்தகங்களை வாசிக்கும் திறனை வளர்க்க வேண்டும், காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட வேண்டும். இதெல்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு பழக்கி விட்டால் அவங்க வருங்காலம் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. திரும்ப சொல்கிற, பெற்றோர்கள் குழந்தை வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, அது கஷ்டப்படணும். சரிங்களா? அதனால குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேங்க, நான் திரும்ப எடிட் பண்ணல, ஒரே முறை தான் டேக் எடுத்தால் அப்படியே போடுறேன். நடுவில் ஏதாவது தவறுதல்கள் இருந்தால் மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.